பண்டிகை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டாரில் உள்ள புனித சவேரியார் தேவாலயத்தில் நள்ளிரவு கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் சிறப்பு திருப்பலி நடைபெற்றன. இயேசு கிறிஸ்து பிறப்பு தத்துருவமாக காட்சிப்படுத்தப்பட்டது. ஏராளமான கிறிஸ்தவர்கள் இந்த சிறப்பு திருப்பலி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டனர். கோட்டார் மறைமாவட்ட பேராயர் நசரேன் சூசை தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. கிறிஸ்துமஸ் பண்டிகை உலகம் முழுதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகை களை கட்டி உள்ளது. நாகர்கோவிலில் கோட்டாறு புனித சவேரியார் தேவாலயத்தில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனை மற்றும் திருப்பலிகள் நடைபெற்றது. கோட்டார் மறை மாவட்ட பேராயர் நசரேன் சூசை தலைமையில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றது. இயேசு கிறிஸ்து பிறப்பு தத்துருவமாக காட்சிப்படுத்தப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் சிறப்பு திருப்பலியிலும் ஏராளமான கிறிஸ்தவர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்து பரிமாறிக் கொண்டனர். இதேபோன்று மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களிலும் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனைகள் மற்றும் திருப்பலி நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.